வணக்கம். இது Lanka4 ஊடகத்தின் இன்றைய முக்கிய இலங்கை செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தி தப்பிச் சென்ற படகு யாழில் மீட்பு. கடல் கொந்தளிப்பு, பலத்த காற்று மழை, மக்களுக்கு வந்த எச்சரிக்கை. குருக்கள்மடம் பகுதியில் மீண்டும் சஞ்சரிக்கும் காட்டு யானைகள். சட்டவிரோத பிரமிட் திட்டம், 7 பேருக்கு விளக்கமறியல். கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியில் இருந்து ஆயுதங்கள் பறிமுதல். வேனும் டிப்பரும் நேருக்கு நேர் மோதி கோர விபத்து, 7 பேர் மட்டக்களப்பு வைத்தியசாலையில் அனுமதி. தொடர்வென விரிவான செய்திகள். இசாரா செவ்வந்தி நாட்டிலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல பயன்படுத்திய படகு யாழ்ப்பாணம் அராலி பகுதியில் கைப்பற்றப்பட்டுள்ளது. கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட குறித்த படகு யாழ்ப்பாணம் தலைமையக காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் இசாரா கிளிநொச்சியில் தலைமறைவாகி இருக்க உதவியமை தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஒருவர் இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதவான் முன்னிலையில் அவர் பிரசன்னப்படுத்தப்பட்ட போது விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இசாராவுக்கு உதவி புரிந்தமை தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள 4 சந்தேக நபர்களை இன்று நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை இசாரா செவ்வந்தியின் தொலைபேசி அழைப்புகள் தொடர்பில் விரிவான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவினர் குறிப்பிட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் மோசமான வானிலை காரணமாக மண் சரிவு, கடல் கொந்தளிப்பு மற்றும் பலத்த காற்று தொடர்பான எச்சரிக்கைகள் வெளியிடப்பட்டுள்ளன. வளிமண்டலவியல் திணைக்களம் நேற்று வெளியிட்ட சிறப்பு எச்சரிக்கை இன்று பிற்பகல் 1 மணி வரை செல்லுபடியாகும் என அறிவித்துள்ளது. அதன்படி வங்காள விரிகுடா மற்றும் அரபிக்கடல் பகுதிகளில் பயணிக்கும் நெடுநாள் மீன்பிடி படகுகள் எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த கடல் பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என்றும் சில நேரங்களில் காற்றின் வேகம் மணிக்கு 55 முதல் 65 கிலோமீட்டர் வரை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் சில கடல் பகுதிகள் மிகவும் கொந்தளிப்பாக மாறக்கூடும் எனவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. அடுத்த 24 மணி நேரத்துக்குள் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தென்கிழக்கு அரபிக்கடல் வழியாக வடகிழக்கு நோக்கி நகர வாய்ப்பு இருப்பதாக திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த பிரதேசங்களில் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேவேளை தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் முன்பு விடுத்த மண் சரிவு அபாய எச்சரிக்கையை மேலும் நீட்டித்துள்ளது. அவசர நிலை அல்லது பேரிடர் சூழ்நிலை ஏற்பட்டால் மக்கள் 117 என்ற அவசர தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் கேட்டுக்கொண்டுள்ளது.
மட்டக்களப்பு மாவட்டம் குருக்கள்மடம் பகுதியில் உள்ள சதுப்பு நிலப்பரப்புக்குள் இன்றைய தினம் 2 காட்டு யானைகள் சஞ்சரிப்பதை அவதானிக்க முடிந்தது. இந்த காட்டு யானைகள் கடந்த 1.5 மாதத்துக்கு மேலாக களுவாஞ்சிக்குடி பிரதேசம் முழுவதும் உணவு தேடி சுற்றித் திரிந்து அச்சுறுத்தி வருவதாகவும் பிரதேசவாசிகள் தெரிவிக்கின்றனர். உயர் அச்சுறுத்தலுக்கு மத்தியில் வெல்லாவெளி பகுதி வனஜீவராசிகள் திணைக்களத்தினர் காட்டு யானைகள் கூட்டத்தினை வனப்பகுதிகளுக்குள் துரத்தும் பணியில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கதாகும். சட்டவிரோத பிரமிட் திட்டத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட 7 சந்தேக நபர்களை அக்டோபர் 29ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. கோட்டை நீதவான் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. ரத்மலானை, பன்னிப்பட்டிய, கல்லேவ, ஹோகந்தர, பெராதெனிய மற்றும் கொழும்பு 4 ஆகிய இடங்களிலிருந்து அவர்கள் கைது செய்யப்பட்டனர். நிதி குற்றப்புலனாய்வு பிரிவால் அவர்கள் கைது செய்யப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த உந்துருளியிலிருந்து ஆயுதங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் மருத்துவமனையின் ஊழியர் ஒருவருக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. 108 என்ற அவசர தொலைபேசி இலக்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து முன்னெடுக்கப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது அவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதனிலையில் மருத்துவமனையின் வாகன தரிப்பிடத்தை துறைசார் அதிகாரிகள் சோதனையிட்டுள்ளனர். இதன்போதே குறித்த உந்துருளியிலிருந்து 5 T56 ரக துப்பாக்கி ரவைகள் மற்றும் 9 மில்லிமீட்டர் தோட்டாக்கள் என்பன பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த ஆயுதங்கள் வெளிநபர்களால் கடத்தப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டதா அல்லது அவை மருத்துவமனையின் ஊழியருக்கு சம்பந்தப்பட்டதா என்ற கோணத்தில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வாகனேரி சந்தியில் நேற்றைய தினம் மாலை இடம்பெற்ற கோர விபத்தில் 7 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்கள் பொதுமக்களின் உதவியுடன் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். பின் மேலதிக சிகிச்சைக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். கல்முனையிலிருந்து பொலனறுவை நோக்கி பயணித்த வேனும் பொலனறுவையிலிருந்து கொங்கிரீட் கல் ஏற்றிச் சென்ற வாழைச்சேனை பக்கம் நோக்கி பயணித்த டிப்பர் வாகனமும் நேருக்கு நேர் மோதியதில் குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வேனில் பயணித்த அனைவருமே காயங்களுக்குள்ளான நிலையில் பொதுமக்களினால் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். இதில் காயமடைந்தோரில் 2 ஆண்களும் 5 பெண்களும் உள்ளடங்குகின்றனர். குறித்த சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போக்குவரத்து போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம்.
தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.